சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்துல ஒன்றிணைப்பா அதுக்கு வாய்ப்பே இல்லை, நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதை கேட்டவொடனே எனக்கு சிரிப்பு வந்துச்சு, கோபமும் வந்துச்சு. ஒன்றிணைப்பு அதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்போ உருப்படுறதுக்கு வழியே இல்லை. அடிப்படையில் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், யாரோட ஒன்றிணைய சொன்னது? திமுக காரங்களா, கம்யூனிஸ்டுகளா, காங்கிரஸ்காரங்களா? உங்களோட ஒன்னா இருந்தவங்களோட, பிரிஞ்சவங்களோட, வெளில போயிட்டவங்க, வெளியில போயிட்டு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்கள எல்லாம் இணைச்சிங்க அப்படின்னு தானே எல்லாரும் சொல்றாங்க. இது யாரு சொல்றாங்கன்றதை விட சொல்லக்கூடிய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் வந்துட்டு வாய்ப்பே இல்லை அப்படின்னா உருப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது தான் வந்துட்டு அதுக்கான அர்த்தம். வேற ஒண்ணுமே கிடையாது. இல்லை, இப்படி பேசக்கூடாது. நான் என்ன சொல்ல வரேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலர், அஇஅதிமுக வலிமையான ஒரு தலைமையை நிலைநாட்டி இருக்கிறாரு, ஒத்துக்கிறேன். அதே நேரத்துல நீங்க மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்ற தலைவரா? இந்த கேள்வி ஒரு சாதாரண பொதுஜனம் கேட்கிறேன். அவர் எம்ஜிஆரை போலவோ அல்லது ஜெயலலிதா அவர்களை போலவோ நீங்க வந்துட்டு மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்ற ஒரு தனிப்பெரும் தலைவரா? ஜெயலலிதா வந்துட்டு அரசியல் ரீதியா செல்வாக்கு பெறல, எம்ஜிஆர் கிட்ட இருந்து இந்த செல்வாக்கு சூரியனுடைய ஒளிப்பட்டு மிளிரும் சந்திரனை போல அப்படிதான். ஆனா எவ்வளவு கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியும் உங்களுக்கு, திரு எடப்பாடி அவர்களுக்கு தெரியும். அப்படி ஒரு தலைவர் அவங்க மிளிர்ந்தாங்க. அதனாலதான் வந்துட்டு கண்ணு கட்டிய தூரம் வரை எங்களுக்கு எதிர்ப்பே இல்லை, எதிரியே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பக்கம் துணிச்சல் இருக்குது. ஆனாலும் அந்த அம்மா என்ன பண்றாங்க, ஒரு கட்சியுடைய ஒரு கூட்டணின்னு ஒண்ணு வரும்போது, எதிர்காலத்துல கூட்டணி அமைக்கிறோமோ தனித்து போட்டியான்னும் போது திருவான்மியூர்ல அவ்வளவு பெரிய மாநாட்டை கூட்டி 1100க்கும் சொச்சமானவர்கள், பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு சோறை போட்டு என்ன சொல்ல போறாங்க, எல்லாம் அதிகாரத்தை பொதுச் செயலாளருக்கு தரப்போறேன்னு சொன்னாங்க. அதான் அன்னைக்கு சொன்னாங்க. ஆனா அதுக்கு ஒரு பொதுக்குழு கூட்டினாங்க. ஏன் அப்படின்னம்னா தன்னை விட கட்சி பெரிதுன்னு நினைச்சாங்க. எம்ஜிஆர் ஏன் கட்சியினுடைய தொண்டர்கள் தான் தலைமையை தீர்மானிக்கணும் அப்படின்னு சொன்னாருன்னா தன்னை விட கட்சி பெரிதுன்னு நினைச்சாரு. நீங்க கட்சியை விட நீங்கள் பெரிதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேள்வி எழுப்புறேன். நான் ஒரு பத்திரிகையாளனா ஒரு இதுவா, தமிழ்நாட்டினுடைய உரிமை, நலன், இது சம்பந்தப்பட்ட ஒரு அரசியல் சக்தி அஇஅதிமுக. அதிமுக காரனுக்கு மட்டும் சொந்தமானது இல்லை அது. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். திரு எம்ஜிஆர் அவர்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எடுத்த நடவடிக்கை எல்லாம் உங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி. அவர் எதுல எக்ஸ்ட்ரீம் ஒரு போராட்டம் நடத்துறாரு அப்படின்னம்னா அதுல தமிழ்நாட்டு நலன் இருக்கும். ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா நீங்க வெறும் அரசியல் பண்றீங்க. இது எல்லாருக்கும் அதிமுக, நான் பேசின வரைக்கும் அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் நல்லா தெரியுது. நிர்வாகிகளை விட்டுருங்க, 1000 தொண்டர் இருந்தானா அதுல ஒரு நிர்வாகி இருப்பான், அது வேற விஷயம். அஇஅதிமுகனுடைய தொண்டர் பலம், அப்புறம் கட்சி பலம் அப்படின்றது மக்கள் மத்தியில் இருக்குது. இப்ப இந்த ரெண்டு பலமும் உங்ககிட்ட வரணுமா வர வேணாமா? ஜெயிக்கணும்னா உங்களுடைய பலம் இன்னைக்கு 22ல 23ல வந்து நிக்குது. இப்படியே தொடர போறீங்களா? தொடர்ந்தா என்ன ஆகும்? அதனாலதான் நான் சொன்னேன், ஒண்ணு சேருங்க, இல்லை அழிஞ்சிருவீங்க. ஏன் அப்படின்னம்னா உங்களுக்காக செயல்பட கட்சிக்காரர் இருக்கணும், உங்களுக்காக ஓட்டு போட மக்கள் இருக்கணும். அப்போ ரெண்டு இடமும் இருந்ததுன்னா தான் உங்களுக்கு செல்வாக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்ப அந்த இடத்த சொல்ல வரேன். நீங்க சசிகலாவே நல்லா தூக்குனது தூக்குனது தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்க ஓபிஎஸ் உங்களுக்கு முட்டு கொடுத்தாரா இல்லையா? அப்போ நீங்க கடந்த காலத்தை அது ஒரு குறுகிய, அதாவது செல்வி ஜெயலலிதா இறந்ததிலிருந்து மீண்டும் 2021 வரைக்கும் நீங்கள் இயக்குவிக்கப்பட்டீர்கள், இயங்கினீர்கள் என்று சொல்ல விட நீங்கள் இயக்குவிக்கப்பட்டீர்கள், பாஜகவால் நீங்கள் இயக்கப்பட்டீர்கள். அதனுடைய விளைவுதான் அதிமுகவிற்குள் நடந்த மாற்றங்கள் என்று ஒரு பத்திரிகையாளனா பார்வையாளனா நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன். மறந்துருக்கப்பா, உங்களுக்கும் சசிகலாவுக்கும் என்ன பிரச்சனை? இல்ல உங்களுக்கும் ஓபிஎஸ்க்கும் என்ன பிரச்சனை? இல்ல ஓபிஎஸ்க்கும் இப்ப சசிகலாவுக்கும் என்ன பிரச்சனை? அதிமுக தான் பாஜகவுக்கு பிரச்சனை. ஏன்னா உங்களை காலி பண்ணிட்டு அந்த இடத்த பிடிக்க பார்த்தாங்க. அதனுடைய விளைவு தான் அதிமுகவில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அடிசாட்டிய செயல்கள் எல்லாம் அப்படிதான் நடந்துச்சு. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? பாஜக வேணான்னுட்டீங்க, ஆனா பாஜகவுடைய செல்வாக்கினால் ஏற்பட்ட மாற்றங்களை அப்படி இருக்கணும்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அதிமுக உங்களையும் தாண்டியது இல்லையா? ஆயிரங்காலத்து பயிர் அப்படிதானே சொன்னாங்க. அப்போ அந்த கட்சி கொண்டு போறதுல நீ எல்லாரும் இணைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன அடிப்படைன்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அது புத்திசாலித்தனமான கேள்வி. ஏன்னா போயிருக்காங்க, எவ்வளவு பேசிட்டோம், அப்ப என்ன அடிப்படையில நாங்க சேர்றது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு பதில் சொல்ல உங்களோட யாரு அண்ணன் பொன்னையன் போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க, இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, வெளியில இருக்கிறாங்க, அவங்களாம் சும்மா இல்லை. எல்லாருமே என்ன சொல்றாங்க, ஒரே போக்கஸா தான் பண்றாங்க. கேசிபியா இருக்கட்டும், துரை கருணாவா இருக்கட்டும், இன்னும் எவ்வளோ பேர் இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எந்த இடத்த மீன் பண்றாங்க? கட்சி பலப்படணுன்றதானே. அப்ப கட்சி பலப்படணும் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே அது பலவீனப்பட்ட நிலையில இருக்கிறது தானே ஓட்டு காட்டுது. உள்ளாட்சியில 27, இப்ப மக்களவை தேர்தலில் இன்னும் குறைஞ்சு போச்சு, 5% குறைஞ்சு போச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட பாதி பலத்தை அதிமுக இழந்து நிற்குது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையிலான அஇஅதிமுக தனது பாதி பலத்தை இழந்து நிற்கிறது. அப்போ உங்க மெகா கூட்டணி, மாபெரும் கூட்டணி இதெல்லாம் எங்கேருந்து உருவாகும்? உங்களால ஜெயிக்க முடியாதுன்னும் போது எப்படி உருவாகும்? அப்ப ஜெயிக்கலன்னா அதிமுக என்னவாகும்? அப்ப அதிமுக இடத்த வேற ஒருத்தர் கைப்பற்றுவாங்க. யார்? இல்ல நீங்க பிஜேபியோட மறுபடியும் கூட்டணிக்கு போகணும், சரியா வருமா?
அப்ப இதான் அரசியல் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்த நிலை. எனவே நீங்கள் சொன்னது மிக மிக தவறானது.
இப்படியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தைரியமா பேசுறத பாக்குறப்ப கட்சிக்குள்ள அவருக்கு எதிர்ப்பே இல்லையோ?
கட்சிக்குள்ள வந்துட்டு பல்வேறுபட்ட கருத்துக்கள் நிலவுகிறத வந்துட்டு கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். கட்சி பலமா இருக்கணும்னு தான் ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க. அது யாரா இருந்தாலும் தலைவரா நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு சிலர் தான் நினைப்பாங்க. தலைவரா நீங்க இருக்கிறது அப்படின்றத பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் இபிஎஸ் அப்படின்றத அந்த இடத்த நிரூபிச்சு தக்க வச்சிருக்கிறாரு. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா கட்சி பலமா இருக்கா, அதெல்லாம் வந்துட்டு தேர்தல் நிரூபிக்குது. ஒரு அரசியல் கட்சியினுடைய பலம் தேர்தலில் தானுங்க முக்கியம். தேர்தல் அங்கே பலம் இருந்துச்சுன்னா அதிகாரம், அதிகாரம் இருந்துச்சுன்னா மக்களுக்கு நல்லது செய்யறது. இந்த ட்ரையாங்கிள் நீங்க வரணும் இல்லை, நீங்க முதல் இடத்துல அடிபட்டீங்கன்னா அப்புறம் எங்க வரப்போறது? அப்ப இது மற்றவங்களுக்கெல்லாம் யோசிக்க முடியாதா? வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் இவங்களெல்லாம் யோசிக்க தெரியாதா? அப்புறம் ரெண்டு தான் ஆப்ஷன் கொடுக்குறீங்க. ஒண்ணு, உங்க வழியில கட்சி போகும், அவங்க வழியில நீங்க கூட்டணிக்கு போவீங்களா? இப்போ மற்ற கட்சிகள்லாம் உங்களை நோக்கி கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா நீங்க பலமா இருக்கணுமா இல்லையா? நீங்க 20% 22% பலத்தை வச்சு நீங்க யாரையும் எதிர்பார்க்க முடியாது. உடனே அந்த அளவுக்கான அதிருப்தியை வந்துட்டு திமுகவுக்கு எதிராக வரும் அப்படின்ட்டு ஒரு சித்தரிப்பை வேணா நீங்க செய்யலாம். ஆனா பலத்தை வச்சுதான் அந்த அதிருப்தி வந்துட்டு உங்களுக்கு வாக்கா மாறும். நாளைக்கு வேற ஒரு கட்சி, எடுத்துக்காட்டா தமிழக வெற்றி கழகம் வருது, அது தலைமையிலான ஒரு கூட்டணி அமைது, மக்களுடைய ஃபோக்கஸ் யார் மேல போகும்? திமுகவுக்கு எதிராக அவங்க பேர்ல தான் போகும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப இதான் இங்க முக்கியம். புரியுதுங்களா? ஏகப்பட்ட விடயங்கள் இருக்கு. ஸோ அஇஅதிமுக பலம் பெறணும் அப்படின்றது ஒரு அடிப்படையா தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை தான், அஇஅதிமுக சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான், அதிமுக இருக்கக்கூடியவங்களுடைய பிரச்சனை தான், பொதுமக்களுடைய பிரச்சனை தான். ஏன்னா மற்றொரு திராவிட சக்தி, அரசியல் சக்தி அப்படின்ற அடிப்படையில. அப்போ இத அந்த கட்சிக்குள்ள எதிர்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றது இருக்கிறத மறைக்கிறதுன்றத அர்த்தமே ஒழிய எதிர்ப்பு இல்லை என்று பொருள் அல்ல. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அது ஒரு கட்டத்துல என்ன ஆகும்? அஇஅதிமுக கருத்து மோதல் வரலாம். அது வெடிக்காத வரைக்கும் கருத்து மோதல் உள்ளே இருக்குது, ரைட், ஓகே. வெடிச்சிருச்சுன்னா இதுக்கப்புறம் என்ன ஆகும்? இன்னொரு பிளவோ இல்லை இன்னொரு சர்ச்சையோ அஇஅதிமுக தாங்குமா? அதையும் அவர் உணர மாட்டேங்கிறாரு. அந்த கட்சிக்குள்ள இன்னைக்கு ஒரு பொதுக்குழு, செயற்குழு அமைப்பு எல்லாம் வந்துருச்சு இல்லையா? நீதிமன்ற போராட்டம், எல்லா போராட்டம் எல்லாம் வெற்றி பெற்றுச்சு. இதுக்கப்புறம் ஒரு சர்ச்சை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா என்ன ஆகும்? பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? மீட்கவே முடியாது. அப்ப இன்னொன்று வர்றதுக்கு முன்னாடி பலப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த பலம் இப்ப யாரெல்லாம் நீங்க வேணாம் வேணான்றீங்களோ அவங்க இருந்த இடத்துலலாம் அஇஅதிமுக எப்படி இருக்கு?
ராமநாதபுரத்தில் அவர் போட்டிட்டார், அதிமுக எங்க போயிருந்துச்சு? தேனியில டிடிவி போட்டிட்டாரு, அந்த இடத்துல எங்க போயிருந்துச்சு? தென் மாவட்டங்கள்ல அஇஅதிமுகவுடைய கோட்டை, 10 நாடாளுமன்ற தொகுதிகள், 60 சட்டமன்ற தொகுதிகள், அதை ஒட்டி மிகப்பெரிய அளவுக்கு செல்வி ஜெயலலிதாவுடைய கோட்டையா இருந்தது. தென்காசி, தூத்துக்குடி, ரைட்டுங்களா, நெல்லை, அப்புறம் சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை, தேனி, இத்தனை மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு 10 மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய 60 தொகுதிகள் சாலிட் அதிமுக. நீங்க சொல்ல முடியுமா உங்களால? அப்புறம் என்ன அடிப்படையில் நீங்க சொல்றீங்க நாங்க வந்து பலம் வாய்ந்த சக்தியா என்னைக்கு இருக்குன்னு? நான் வந்துட்டு வெறும் ஒரு தோல்வி அப்படின்றது ஒரு கட்சி அழிச்சிடாது. ஆனா பின்னடைவு அப்படின்றது வந்துட்டு எதனாலன்னு நீங்க பார்க்கணும். இன்னைக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது தோல்வி இல்லை, பின்னடைவு. தோல்வின்றது 2% ஏற்படலாம், 5% ஏற்படலாம், அது வேற விஷயம். அதை நீங்க ரெக்கவர் பண்ணிக்கலாம், மக்கள் சக்தி வரும், நீங்களும் ஒர்க் பண்ணலாம். ஆனா பின்னடைவுன்றது என்னன்னா மிகப்பெரிய ஒரு சரிவு. அது வெளியிலேருந்து வந்த பிரச்சனைகளை விட கட்சிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனை தான் பெருசு. அதான் ரொம்ப முக்கியம், புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, தன் நிலை உணர்தல் அப்படின்றது ஒரு தலைவருக்கு தேவை. நான் இதை அட்வைஸ் பண்ணல. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு நீண்ட நெடிய அரசியல் இருக்குது, அதே மாதிரி ஓபிஎஸ்க்கும் நீண்ட நெடிய அரசியல் இருக்குது, ஜெயலலிதாவோட இருந்த சசிகலாவுக்கும் நீண்ட நெடிய அரசியல் இருந்திருக்கு, எம்பியா இருந்த இவருக்கு டிடிவிக்கு அந்த மாதிரி இருக்குது, இன்னும் பலருக்கும் அந்த மாதிரி. அதிமுகவுடைய தொண்டர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களை விட அதிகமான அரசியல் அனுபவம் இருக்கு அப்படின்றதையும் யாரும் மறுக்க முடியாது. 72ல கட்சி விட்டு கட்சி எம்ஜிஆரோட திமுக விட்டு வெளில வந்தாங்கன்னா எங்க போயிட்டான் இருக்கான்ல. ஆனா வேலை செய்யறானா செய்யறாங்களா அதான் கேள்வி. அப்போ இந்த பலத்தை நீங்க எப்படி எடுத்துக்காம நீங்க எப்படி வந்துட்டு உங்களுடைய ஒரு பலம் வாய்ந்த சக்தியை அதிமுக நீங்க உருவாக்குவீங்க? நான் லாஜிக்கலா ஒரு கேள்வி கேட்கிறேன், சொல்லுங்க பார்ப்போம். இப்ப இந்த மாவட்டங்கள்ல அப்படியே போங்கய்யா, அப்படியே நீங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க, அப்படியே பழனிலேருந்து அப்படியே இறக்கி விட்டு வாங்க, அப்படியே திண்டுக்கல்லுக்கு வாங்க, தேனிக்கு வாங்க, கம்பத்துக்கு வாங்க, மதுரைக்கு வாங்க, சிவகங்கைக்கு வாங்க, ராமநாதபுரத்துக்கு வாங்க, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, இப்படியெல்லாம் நீங்க வாங்க. எங்க இருக்குது? கடந்த சட்டப்பேரவை தொகுதியில 34 தொகுதி தஞ்சை மண்டலத்துல 4 அமைச்சர்கள் தவிர மற்ற எல்லா இடத்துலயும் நீங்க தோத்துட்டீங்க. ஆனா காவிரியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்ச கட்சி அது அஇஅதிமுக. அறிவிச்ச தலைவர் யாரு? நாங்க போராடினோம், புரியுதுங்களா? திமுக எங்களோட நின்று போராடிச்சு. ஆனா அறிவித்த கட்சி எது? அதிமுக. அறிவித்த ஆட்சி எது? எடப்பாடி பழனிசாமி அரசு. அதுக்கப்புறம் எண்ணெய் மண்டலங்களுக்கான அந்த நோட்டிபிகேஷனை ரத்து பண்ணது யாரு? நீங்க. ஆனா உங்களுக்கு உடனே ஓட்டு ஏன்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்களா?
அப்ப என்ன அர்த்தம்? ஸ்பிளிட். 21ல உங்களுக்கு காவிரி மண்டலத்துல நான் எதிர்பார்த்தேன் அங்க ஒரு டஃப் ஃபைட் இருக்கும் அப்படின்னு, இல்லையே. இப்ப வாஷ் அவுட். அப்போ இந்த அரசியல் பர்செப்ஷனே இல்லைங்களா உங்ககிட்ட? நான் அவரை மட்டும் கேட்கல, அவரோட சேர்ந்து இருக்கிறவங்களையும் நான் கேட்கிறேன். வெறும் அண்ணா திமுக அண்ணா திமுக, ரெட்டை இல்ல ரெட்டை இல்ல, எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க ரெண்டு பேரும் இல்ல. நல்லா நீங்க கவனிக்கணும். சின்னம் மட்டுமே இருக்குது, சின்னம் பேசாது, சின்ன அடையாளம், கொடி அடையாளம். ஆனா நீங்க என்ன உழைச்சிருக்கீங்க அப்படின்றத எடுத்து சொல்லணும் மக்கள் கிட்ட. மக்கள் புரிஞ்சுக்க ரெடியா இருக்காங்க. ஆனா முடிஞ்சது அவங்களால வசைப்படுற ஒரு அரசியலை ஈடுபடுறீங்க. நீங்க திமுகவை பத்தி பேசுறதெல்லாம் விட இவங்களதான் அதிகமா பேசுறீங்க, தூக்கி போடுறீங்க. ரெண்டுத்தையும் மக்கள் பார்த்துருக்காங்க. உங்களை யாரும் முதலமைச்சரா உருவாக்குனது, அவர்கிட்ட நீங்க போயிட்டு எப்படி ஆசி வாங்குனீங்க, அதுக்கப்புறம் அவங்களையும் தூக்கி வெளில போட்டீங்க, இது மக்கள் மறந்துடுவாங்களா? அப்போ இதற்கான ரெமடி என்ன? அதையே மறுபடியும் மாற்றி அமைக்கிறது தான் ரெமடி, மாற்று தீர்வு. சோ அப்ப இது கட்சிக்குள்ள அதிருப்தி வரல, அதிருப்தி குரல் எழுதல அப்படின்னா அடுத்த தோல்விக்கு அப்புறம் அது எழும். அங்க காரணம் அங்க வேற யாரும் இல்லை. அதை நான் சொல்றேன். எடப்பாடி பழனிசாமியை தாண்டி இன்னொருத்தர் இருக்கிறாருன்றது தெரியாது. ஒரு செங்கோட்டையன் அந்த இடத்த நிரப்ப முடியுமா அப்படின்ற கேள்வி, எஸ்பி வேலுமணி எழ முடியுமா அப்படின்றது அடுத்த கேள்வி. ஆனா உங்களுடைய தலைமையில தோத்துக்கிட்டே இருந்தா எவ்வளவு தூரம் அதிமுகவை தாங்கிக்குவாங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க.
இப்போ உள்ளுக்குள்ள ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் போய் வலியுறுத்தினதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அதுவும் ஆஃப் ஆயிடுச்சு.
ஏங்க அது ஏங்க ஒரு ஹெல்த்தி டிஸ்கஷனா வரலையே? ஒரு கட்சிக்குழுடைய ஒரு தலைமை செயற்குழு, பொதுக்குழு இதெல்லாம் வந்துட்டு ஏன் அது ஒரு விவாதமா எடுத்துக்கல? கட்சியை விட்டு நீக்கிறாங்க, போய் சேர்ந்துங்க. இப்போ வெளியில இருக்கிறவங்க சொல்றாங்கல்ல நிறைய அதிமுக பலம் பெறணும் அப்படின்றது பலருடைய எண்ணமும் இருக்கு. ஏன் நீங்க வந்துட்டு அதை பத்தி விவாதிக்கல? தேவையில்லைன்ற வார்த்தையை தான் நீங்க சொல்றீங்களே ஒழிய ஏன் வேணாம், இல்ல ஏன் சரிஞ்சுது சொல்லுங்க. ஒரு உள்ளாட்சி தேர்தலில் வந்துட்டு மக்கள் கிட்ட இருந்த அங்கீகாரத்தை விட மக்களவை தேர்தலில் வந்துட்டு அதிமுக வேணாம்னு சொல்லிட்டு மக்கள் குறைக்கிறாங்களா? போட்டிலே நீங்க இல்ல, அதை புரிஞ்சுக்கங்க நீங்க முதல்ல. பாஜகவுக்கு எதிராக தமிழ்நாடு நின்றுச்சு, ஆனா தமிழ்நாடு உங்களை பார்க்கல, அப்படி அவங்கள பார்த்துச்சு. அப்ப அதிமுகன்ற ஒரு சின்ன காப்பாத்துற நிலைதான் 23% ஒழிய உங்கள் தலைமையிலான கட்சியினுடைய கான்ட்ரிபியூஷன் அதுல எதுவுமே இல்லை. மீண்டும் கவனிக்கணும், அதிமுக என்கின்ற கட்சி அதனுடைய சின்னம், அது கொண்டு வந்த வாக்கு தான் இந்த 23%. உங்களால் எதுவுமே இல்லை. இப்ப இதை நீங்க மாத்தி பேசுங்க, மறுத்து பேசுங்க, எப்படி பேசுவீங்க?
அப்ப இதுதான் உங்களுடைய யதார்த்த நிலை.
இருந்தாலும் மெஜாரிட்டி பார்ட் ஒரு 90% எடப்பாடி பழனிசாமி கிட்ட தானே இருக்கு.
அப்ப ஏங்க அந்த தென் மாவட்டங்கள் நான் சொன்ன அந்த மாவட்டங்கள்ல ஒண்ணு இல்லாத போச்சு? இது பாருங்க, இப்ப விழுப்புரம் இருக்குது, சிதம்பரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், இந்த இடத்துலலாம் அதிமுக ஸ்லண்டர் மார்ஜின்ல 70,000, 1 லட்சத்துக்கு உட்பட்ட வாக்கு, 44,000 கள்ளக்குறிச்சி, இந்த மாதிரிலாம் வந்தது காரணம் வந்துட்டு தேமுதிக அலையன்ஸ்ல இருந்ததுனால. ஆனா அந்த அலையன்ஸ் வந்துட்டு பலமா இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி தேர்தலில் நீங்க போட்டியிடலையே, அப்போ உங்களுக்கு அரசியல் புரிதல் கம்மின்னு தானே அர்த்தம். நான் சொல்லியிருக்கேனே, இது விக்கிரவாண்டி தேர்தலில் ஏங்க நீங்க பைபாஸ் பண்றீங்க? உங்களுக்கு என்னங்க தோல்வியை கண்டு பயம்? இப்ப ஜெயலலிதா முடிவு எடுக்கிறது வேற, நீங்க எப்படி முடிவு எடுப்பீங்க? நீங்க செயல் வீரர் இல்லையா? நீங்க உங்களுக்கு தலைமையிலானவங்க. மோதுறது தான் அது, மண்டையா மலையா 2ல 1, இது அஇஅதிமுக ரெட்டையில அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதான மக்கள் கிட்ட போய் நிற்கும். இல்ல நான் ஒதுங்கிறேன், அவங்களாம் ஓடிக்கிட்டேன் அப்படின்னா நான் ஒன்னும் ஆயிப்போச்சு. அல்ல என்ன சாதிச்சிட்டீங்க? சரி நீங்க போட்டியில என்ன சாதிச்சிட்டீங்க? ஜாதி மதத்தை தாண்டி நின்ன கட்சி, ஜெயிச்ச கட்சி அஇஅதிமுகன்றது அங்கெல்லாம் நிக்கணும், நிக்கலையே.
இனியும் எடப்பாடி பழனிசாமி நோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருன்னா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாங்க இன்னொரு தோல்விதான், எல்லாத்துக்குமான பாடம்.
இல்ல கட்சிக்குள்ள வேற எதுவும் புரட்சி வெடிக்காதா?
ஒண்ணு இருக்காது, ஒண்ணு அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
யாரும் எதிர்த்துக்கிட்டு வர மாட்டாங்களா?
அதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா அதிமுக ரொம்ப கடுமையா விமர்சிக்கிற மாதிரி ஆயிடும். அதை நான் செய்யக்கூடாது. நான் வெளியில இருந்துட்டு என்ன சொல்லணுமோ அதை நான் சொல்லிட்டேன். அது உள்ள இருக்கிறவங்க சொல்லலாம். நீங்க எல்லாம் எதுக்கு கட்சியில இருக்கீங்கன்னு உள்ள இருக்கிறவங்க பேசலாம், வெளியில இருக்கிற நான் பேசக்கூடாது. அது என்னன்னா உள்நோக்கமுடைய செயல் பேச்சு அப்படின்னு ஆகி போயிடும். அதை நான் பேசக்கூடாது. எனக்கு நல்லா தெரியும் அவங்களாம் ஏன் பேசல அப்படின்ட்டு. இப்ப நம்மளுடைய வார்த்தை என்னன்றது புரியறதுக்கு வந்துட்டு ஜெயலலிதாவை போன்ற அறிவு வேணும். அந்த அம்மாவுக்கு நாங்கெல்லாம் பேசுறத வந்துட்டு புரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி இருந்துச்சு. பட்டவர்த்தனமா சொல்றேன், பிளண்டா சொல்றேன், செல்வி ஜெயலலிதாவுக்கு அந்த அறிவு இருந்துச்சு. உங்களுக்கெல்லாம் இல்லை, யாரா இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் இல்லை, அவ்வளவுதான். ஏன் இதை பேசுறாங்க பத்திரிகையாளர்கள், எதனால அவங்க அதை சொல்றாங்க அப்படின்றத வந்துட்டு அவங்க கூர்ந்து கவனிச்சாங்க, அனலைஸ் பண்ணாங்க. அதனாலதான் இந்திய ஒன்றிய அரசியல்ல அஇஅதிமுக அப்படியே சும்மா ஒரு டெரர் அது மாதிரி ஒரு கோட்டையை வச்சுட்டு இருந்தாங்க. சும்மா இல்ல ஜெயலலிதா அப்படின்னா. அப்போ நீங்க அந்த மாதிரி இல்லையே. என்னைக்கு ஜெயலலிதா தன்னை காப்பாத்திக்க முடிவு எடுத்திருக்கு சொல்லுங்க? ஏழு பிரச்சனையில எப்படியாப்பட்ட மாற்றம் நான் பார்த்திருக்கேன். நாங்களாம் எப்படி விமர்சிச்சேன் செல்வி ஜெயலலிதாவை, எப்படி மாறினாங்க அவங்க. அப்ப அப்படியான ஒரு தலைவியினுடைய இடத்தை நிரப்பணும் அப்படின்னா அதையும் தாண்டியவரா உங்களுடைய செயல்பாடும் புரிதலும் இருக்கணும். இல்ல இதுதான் இங்க ஒரு பெரிய ஹயாட்டஸ், பெரிய இடைவெளி. நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இட்டு நிரப்புவது அப்படின்றது சாதாரண செயல் இல்லை. 10,000 பேரை நீங்க கூட்டலாம், அவங்களாம் அவங்கள மாநாட்டை கையை தூக்கிடலாம், எல்லாம் நீங்க இது பண்ணிடலாம், உயர்ந்து நின்றுடலாம், பதவிக்கு வந்துடலாம். ஆனா அந்த இடம் அவங்க விட்டு சென்ற இடம் இருக்கு இல்லையா, அதை நிரப்புறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு இது சொல்லக்கூடிய ஒரு வைத்தியலிங்கமா இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா நீங்க சாதிச்சீங்கன்னா தான் சரி, சாதிக்கலைன்னா முடியாது. தன்னை விமர்சிச்ச எவ்வளவு பேர் எம்ஜிஆர் சேர்த்துக்கிட்டாரு. கடைசியா நான் வைக்கிறேன், எவ்வளவு பேர் விமர்சிச்சு சேர்த்துக்கிட்டாரு. யாரு எம்ஜிஆர் விமர்சிக்கல, எல்லாரும் சேர்த்துக்கிட்டாரு. எதிர்த்து கட்சியையே நடத்துறேன் எஸ்டிஎஸ் சேர்த்துக்கல. நீங்க யார் அப்ப அவரோடவா? தெரியும் அரசியல் எதுவும் பேசுவாங்க, எதிர்நிலைக்கு போவாங்க அப்படின்ட்டு. காளிமுத்துவ சேர்த்துக்கலையா? ஏன் அப்படி சேர்த்துக்கிட்டாதான் தலைவர். ஏன்னா தன்னை தாண்டி கட்சி முக்கியம். எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படியான ஒரு எண்ணத்தை அவர் வெளிப்படுத்துறார். இவ்வளவுதான்.